Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி 10 மண்டே எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. கல்யாணம் நடக்க போகுது, திங்கக்கிழமைனாச்சு வந்து அந்த கல்யாணத்தை முடிச்சு வைங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. கல்யாணம் ஆகப்போகுது ஆகப்போகுது அப்படின்னு சொல்லியே வந்து ஒரு வாரத்தை இழுத்துட்டாங்க. ஸோ கல்யாணம் எப்படி நடக்க போகுது சிவாவுக்கும் சிந்துக்கும் அப்படிங்கிறது ஒரு ப்ரிடிக்ஷனாக கிடச்சிருச்சுப்பா. ஒரு ப்ரிடிக்ட் பண்ணி இப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு கிடச்சிருச்சு. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, சிவா வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், ஸ்னேகா தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து சொல்லிட்டான். ஆனால் வந்து வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லலை, அவங்க அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர அவங்க பெரியம்மாவுக்கோ இல்லை அவங்க அப்பாவுக்கோ தெரியாது. அதனால அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எதுக்கு சிவாவுக்கும் சிந்துக்கும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ண போறாங்க. என்னது, ஆறுமுகத்துக்கு தான் ஆல்ரெடி பேசி முடிச்சிட்டாங்களே, அதான் வந்து கல்யாணமே நடக்க போதே அப்படின்னா, அவன் தான் வந்து போதையில தலகால் புரியாம ஆடிட்டு இருக்கான்ல, அவனுக்கு எப்படி வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்ட்டு அவங்க அம்மா கூட பலார்னு ஒண்ணு கன்னத்திலே விட்டாங்கல்ல. ஸோ அந்த இடத்துல வந்து என் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சே அப்படிங்கிற மாதிரி வந்து சிந்துவோட அப்பா அழுக போறாரு. ஸோ அந்த டைம்ல வந்து கண்டிப்பா வந்து யாரை வந்து நீட்டுவாங்க அப்படின்னா, சிவா வாடா பிளாக் ஷேப் அப்படின்ட்டு அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு, இந்தாங்க எங்க பையனால வந்து கெட்டதை எங்க பையன் இன்னொரு பையனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிரு அப்படின்ட்டு ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஸோ இப்போ வரைக்கும் வந்து என்னோட ப்ரெடிக்ஷனா இருக்குது. இதுதான் வந்து பாசிபிளாகவும் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. சம்மதத்தோட தான், ரெண்டு வீட்டு சம்மதத்தோட தான் நடக்க போகுது. ஆனால் வந்து இதில் சிவாவுக்கும் ஸ்னேகாவுக்கும் சிவாவோட அம்மாவுக்கும் தான் வந்து இந்த கல்யாணத்துல வந்து விருப்பம் இருக்காம போக போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது? இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.